கடலூர் மாவட்டம் தியாகவள்ளி, குடிகாடு வருவாய் கிராமங்களின் ஒருங்கிணைந்த போராட்டக் குழு கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக கடலூர் மாவட்ட நிர்வாகிகள் போராட்டக் குழுவினரை நொச்சிக்காடு கிராமத்தில் சந்தித்து தங்களது ஆதரவையும் போராட்டக்குழு நடத்தும் அனைத்து போராட்டங்களிலும் துணை நிற்கும் எனவும் கடலூர் சிப்காட் விரிவாக்க அரசாணை ரத்து செய்யும் வரை தங்களோடு துணை நிற்பதாக தமிழக வெற்றிக் கழக கடலூர் மாவட்ட நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்துக்கள் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கடலூர் கிழக்கு மாவட்ட தலைமை நிலை செயலாளர் ஏ. ராஜசேகர், மாவட்ட செயலாளர் பி. ராஜ்குமார், குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம், ஒன்றிய செயலாளர்கள் சுரேந்தர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நொச்சிக்காடு கிராம நிர்வாக சார்பாக தலைவர் சந்திரன், செயலாளர் அருணகிரி, பொருளாளர் கென்னடி, நிர்வாக செயற்குழு உறுப்பினர்கள் தனவேலு, குருதேவ், உதயணம், பாலமுரளி, பாபு, தியாகராஜன், பாஸ்கர், செந்தூர்வேலன் மற்றும் கௌதம், சக்திகுமார், யுவராஜ், பிரகாஷ், சக்திவேல், குமாரசாமி, ராஜேஷ், தமிழ்வாணன், முருகவேல், யோகேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.